உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சர்வம் டிவி வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷினுடைய அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கின்றோம் என்றால், அதற்கு முன்பாக உங்கள் அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டினுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு 27 நட்சத்திர அன்பர்களுக்கும், 12 ராசிக்குட்பட்ட 27 நட்சத்திர அன்பர்களுக்கும் வருகின்ற 2020 ஆண்டு புத்தாண்டு இருக்கிறதல்லவா, அது இனிய ஆண்டா இனிப்பான ஆண்டா, எங்கு கொஞ்சம் கசப்பை தரும் எங்கு ஏற்றத்தை தரும் என்கின்றவற்றை உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக இந்த ஆண்டு நீங்கள் என்னவெல்லாம் செய்யலாம் என்னவெல்லாம் செய்யக்கூடாது, எங்கு உங்களுக்கு சிறப்பாக அமையும், எந்த இடங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற பதிவுகளை உலகெங்கும் பரவி இருக்கக்கூடிய சர்வம் டிவி நேயர்களுக்கு இந்த ஊடகத்தின் வாயிலாக நாம் தெரிவிக்க இருக்கின்றோம். ஆக 2026 புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் என்ன புதுமைகளை எல்லாம் நிகழ்த்த இருக்கின்றது, உங்களுடைய குறிப்பான ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ஆண்டு எப்படி அமையும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து விரிவாக பேசலாம். வாருங்கள் அன்பர்களே. இந்த 2026ஆம் ஆண்டு இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு கோச்சார அடிப்படையிலான பலன்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏனைய கிரகங்கள், முக்கியமாக 4 கிரகங்களை தான் நம்ம வருட கிரகங்கள் என்று சொல்லுகிறோம். குரு பகவான், ராகு, கேது மற்றும் சனி பகவான். இந்த நால்வரில் மூவரினுடைய பெயர்ச்சி இந்த 2026இல் நிகழும். சனி பகவானை தவிர ஏனைய 3 கிரகங்களுமே இந்த ஆண்டு பெயர்வு பெறுகிறார்கள். மற்ற சூரியன், சந்திரன், சுக்கிரன் ஏனைய கிரகங்கள் இருந்தாலும் ஆண்டு பலன் என்பது இந்த 4 வருட கிரகங்களினை அடிப்படையாக கொண்டது. இந்த குரு பகவான், ராகு, கேதுக்கள், சனி இவர்களினுடைய நகர்வுகளின் அடிப்படையில் இந்த ஆண்டு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான நற்பலன்களையும் எங்கு கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்களையும் வழங்க இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த 2026 4 ராஜ கிரகங்களினுடைய அமைப்பால் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன பலன்கள் விளையும் என்பதனை விரிவாக பார்க்கலாம். பரணி நட்சத்திரத்து அன்பர்களே, பரணி தரணியை ஆளும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மேச ராசியில செவ்வாயின் வீட்டில் அமைகின்ற ஒரு சுக்கிரனுடைய அற்புதமான நட்சத்திரம், முழு நட்சத்திரம். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு மிக மிக சிறப்பு மிகுந்த ஆண்டு. அதுவும் சொந்த மண்ணை விட்டு யாரெல்லாம் வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற இடங்கள்ல இருக்கீங்களோ, வெளியிடங்களில் இருப்பவர்களுக்கு ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்குகின்ற ஒரு அற்புதமான ஆண்டு. ஆமாம் நண்பர்களே, ஏன்னா சொந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்லை, வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு வருமான ரீதியாக சிறப்பை தரும், பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றங்களையும் நகர்வுகளையும் தரும், நீடித்து வெளிநாடுகளில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள், அங்கீகாரங்களை பெற்றுக் கொடுக்கும்.
அந்த விதத்தில் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு மிக சிறப்பு மிகுந்தது ஒரு நல்ல ஆண்டாக அமைகிறது. அதே போல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு ரொம்ப சூப்பரான வேலை, சிறப்பான வேலைன்னு என்னால் சொல்ல முடியலனாலும் வேலை கிடைக்கும். கிடைக்கிற வேலையை எடுத்து மெயின்டைன் பண்ணி உள்ளே போயிடணும், சரிங்களா? ஏன்னா கோச்சார அமைப்புகள் கொஞ்சம் சொல்கிற அளவுக்கு மிக வலுவாக இல்லை மேஷத்திற்கு. ஸோ கிடைக்கும், வேலை கிடைக்கும், அதை முயற்சி செய்யுங்க. கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிட்டு உள்ளே போயிடணும். நான் இதுக்கு தான் போவேன், அதுக்கு தான் போவேன், வீண் பிடிவாதம் பிடிக்காதீர்கள் பரணி அன்பர்களே. இது ஒரு அந்த மாதிரியான காலகட்டம். அதே போல் உத்தியோகத்தில் இடமாற்றம், பணியிடமாற்றம் அப்படின்னு யாரேனும் முயற்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆண்டு தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உத்தியோகத்தில் பணியிட மாறுதல்கள் கிடைக்கின்றது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் நடக்கும். தகப்பனாரினுடைய ஆதரவு கிடைக்கலாம். பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து சில நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள் உங்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு ஏற்றத்தை தரும், பயன்படுத்திக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, வீண் போய்கிட்டு இருந்த தகப்பனாரினுடைய ஆரோக்கியம் இந்த ஆண்டு கொஞ்சம் தூக்கி பிடிக்கப்படும். தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தில் ஏற்றம் காணக்கூடிய காலகட்டம். அதேபோல் உயர்கல்வி அன்பர்களே, ஹையர் எஜுகேஷன்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதேனும் மந்தத்தன்மை இருந்தது, இல்லை படிக்கிறதுக்கு தடைகள் இருந்தது அப்படின்னு சொன்னாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு உயர்கல்வியை பொறுத்த மட்டிலும் ஒரு சிறப்பு மிகுந்த ஆண்டாக அமைகிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உயர்கல்வியில் இருந்த தடைகள் விலகும். உயர்கல்வி அமைப்புகள் அற்புதமான முறையில் உங்களுக்கு கைகூடி வருகின்ற ஒரு ஆக சிறந்ததொரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு நான் இந்த ஆண்டினை சொல்லுவேன். அதனை அடுத்த அமைப்பாக திருமணம் உள்ளிட்ட சுபகாரிய நிகழ்வுகள் கொஞ்சம் மந்தத்தன்மைதனை ஏற்படுத்தினாலும் கூட, அலைச்சல்களை ஏற்படுத்தினாலும் கூட, அதை தாண்டி பொதுவாகவே மேசராசி அன்பர்களுக்கும் குறிப்பாக பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு அலைச்சல்களுக்கு பிறகு திருமண உறவுகள் கைகூடுகின்றது மாதிரியான அதி அற்புதமான காலம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா பொருளாதாரம். தொழில் செய்கின்றவராயினும் வேலை பார்க்கின்றவராயினும் ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது. ஆனால் கையில் ஓரளவுக்கு வருமான ஓட்டம் இந்த வருடம் முழுக்கவும் இருந்து கொண்டே இருக்கும். அதில் ஒரு சிறப்பு மிகுந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைகிறது. நீண்ட நாட்களாக கிடப்பில் போடப்பட்டிருந்த விற்க முடியாத சொத்துக்களை ஏதேனும் விற்பதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுகின்றீர்கள் என்றால் இந்த காலகட்டம் விற்க முடியாத சொத்து பத்துக்களை கூட விற்கின்றது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த நற்காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிடணும், சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறது அமைப்புங்க. அதை தாண்டி இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பான அம்சங்கள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் கையில் வருமான ஓட்டம் நன்றாக இருக்கும். ஆனால் அதை உங்கள் பேரில் வைக்கிறத விட குடும்பத்தில் இருக்கிற பிறர் பேரில் வச்சு மெயின்டைன் பண்ணிங்கன்னா நல்லா போயிருக்கும். ஏன்னா உங்கள் கையில் செலவாகும், சரிங்களா? அதை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறது நல்லது. அதே போல் அன்பு நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பூர்வீக சொத்துக்கள் வந்து சேர்றத மாதிரி நீங்கள் வீடு கட்டுறது அல்லது இருக்கிற வீட்டை விற்றுட்டு இன்னொரு வீடு இடம் வாங்குறது, அந்த மாதிரி சொத்துக்களை கைமாற்றுறது, இதற்கெல்லாம் நல்ல யோகம் உண்டு. ஓவராலாகவே பரணி நட்சத்திரத்துக்கு பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் எங்கேயாச்சும் கவனமாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆமாம், சில இடங்கள் என்ன வருமானம் வந்தாலும் இந்த ஆண்டு விரயங்களை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கும். உங்களுக்காக இருக்கலாம், உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்காக இருக்கலாம், அப்பப்போ மருத்துவ செலவுகளையும் அதிகப்படுத்தி கொண்டே இருக்கும். ஆக உடல்நிலை சார்ந்த அமைப்புகளில் கொஞ்சம் கவனம் எடுப்பது மிக மிக அவசியம் பரணி அன்பர்களுக்கு. இந்த ஆண்டு மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டு பார்த்திருக்கணும். அதனை அடுத்ததாக இந்த ஆண்டு தொழில் செய்கின்ற அன்பர்கள் அளவுக்கு அதிகமான முதலீடுகளை கொண்டு போய் போடக்கூடாது, லிமிட்டான முதலீடுகளுக்குள்ள நின்றுடணும். ஏன்னா இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் அளவுக்கு அதிக முதலீடுகளை போட்டீங்கன்னா விரயம் ஆவதற்கோ அல்லது போட்ட முதலீட்டை எடுக்க முடியாமல் தடுமாற்றம் பெறுவதற்கோ வாய்ப்பு அதிகம். அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் விட்டு கொடுத்து போகணும். பெரிய அளவில் அகலக்கால் வைக்காம முதலீடுகள் வைக்காம இருக்கிறது தொழிலில் நன்மை. யாருக்கும் கொடுக்கல் வாங்கல் செய்யாதீர்கள். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தேவையில்லாமல் சைன் பண்ணி அத்தாரிட்டி போட்டு பார்த்தீங்கன்னா கடனை கொடுத்து கடன் வாங்கினவர் ஓடி போயிடுவார், நீங்கள் கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவீங்க. அந்த மாதிரியான சில சூழ்நிலைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு என்பதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வண்டி ஓட்டிடணும் அப்படிங்கிறத மட்டும் பரணி நட்சத்திரத்து அன்பர்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியமானது. அதே போல் இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் ஒரு சிலர் கடனை குறைப்பதற்கோ அல்லது பொருளாதார நெருக்கடிகளை தவிர்ப்பதற்கோ கையில் இருக்கிற சொத்துக்களை விற்கிறது மாதிரியான சில சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுவீர்கள். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த இடங்கள்ல கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதும், பரணி நட்சத்திரத்திற்கு ஏற்றம்தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாங்க நண்பர்களே, நம்ம பார்த்தது எல்லாமே ஒரு பொதுவான பலன், கோச்சாரம். இதோடைய பலம் ஒரு 10% தான். உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியை பார்த்துட்டு தான் எந்த ஒரு முக்கிய விஷயங்கள் செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் செய்யணும். அதை மனசில் வச்சுக்கிடுங்க. ஸோ இந்த ஆண்டு அனைவருக்கும் நல்ல ஆண்டாக அமையட்டும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.